கூட்டணி என்று சொல்லிக் கொண்டால் கூட அது பொருந்தா கூட்டணி. அவர்களால் மனம் ஒத்து களப்பணி ஆற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஒரு பொருந்தா கூட்டணியை உருவாக்கி கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது நேர் முரணாக இருக்கிறது.
நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்க, நீங்க என்ன சார் சொல்றீங்க உங்களுடைய?
அவருடைய ஆட்சியில எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்தது, அவருடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பார்க்கப்பட்டது, அதை எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோட வெள்ளை அறிக்கையோட அவர் எப்பொழுது முதலமைச்சராக வந்தால் மாதத்திற்கு என்னென்ன அசம்பாவிதங்கள் நடந்தன.
தேர்தலில் எங்களுக்கான இடங்களை தகுந்த முறையில் ஒதுக்க வேண்டும். அதே போல அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். விஜய் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சார மேடையிலும் மீண்டும் சொல்றேன், இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் போட்டி. ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. இந்த இரண்டுக்கு மத்தியில தான் போட்டி. இந்த களத்தில் வேறு யாருமே நமக்கு போட்டியே கிடையாது அப்படின்னு விஜய் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றார். ஆனால் விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பேச்சு உறுதி செய்யப்படுகின்ற விதமாகத்தான் இப்பொழுது சில அரசியல் நகர்வுகள் நகர்வதை நம்மால கண்கூடாக பார்க்க முடிகிறது. திமுக கூட்டணியில் விரிசல் வந்துவிட்டது என்பது ஏற்கனவே தெரியும். ஆனாலும் அது உறுதி செய்யப்படுவதாகவே சொல்லப்படுகிறது. காங்கிரசுக்கும் டிவிகேவுக்கும் ஒரு தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக சில தகவல். எந்த நேரத்திலும் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று கூறுகிறார்கள். டிவிகேவிடம் காங்கிரஸ் நூற்று பதினேழு தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. விஜய் அவர்களும் காங்கிரசும் நூற்று பதினேழு நூற்று பதினேழு தொகுதிகள் உடன்படிக்கை பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக அந்த தகவல் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் அது சாத்தியப்படுமா அப்படின்னா கண்டிப்பா அது சாத்தியப்படாது. விஜய் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் காங்கிரசுக்கு மட்டுமே நூற்று பதினேழு தொகுதிகளை கொடுத்துட்டா மீதம் இருக்கின்ற நூற்று பதினேழு தொகுதிகளில் விஜய் மட்டுமே நிற்க முடியுமா? அல்லது விஜய் கட்சியில வேறு இயக்கங்கள் கூட்டணிக்கு வந்தால் எந்த தொகுதியை கொடுப்பது, எங்கிருந்து இது சாத்தியமாகும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு, அது நமக்கும் இருக்கு. ஆனால் அது அது காங்கிரஸ் வைக்கின்ற ஒரு டிமாண்ட், ஒரு காங்கிரஸ் கொடுக்கின்ற ஒரு அழுத்தம். இதே போல விஜயிடம் இன்னொரு கட்சி அறுபது தொகுதிகள் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அது யார் அப்படின்னா தென் தமிழகத்தில் நாங்கள் தான் பெரிய கட்சி அப்படின்னு இப்போதைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற டிடிவி தினகரன், டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருப்பது போல தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அது புஸ்வானமா போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அவர் பெற்ற வாக்குகள் என்பது ஒரு விழுக்காடு கூட இல்லை. ஆனால் அவர் போயிட்டு விஜய் கிட்ட அறுபது தொகுதிகளை கேட்பதாக சொல்லப்படுகிறது. விஜய் கட்சியுடன் காங்கிரஸ், டிடிவி, ஓபிஎஸ் மூவரும் இணைய போவதாக இந்த தகவல் நமக்கு உறுதிப்படுத்துது. ஒருவேளை காங்கிரஸ், டிடிவி, ஓபிஎஸ் இந்த மூன்று பேரும் விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு சென்றால் திமுக, அதிமுக என்ற இந்த இரண்டு கட்சிகளுக்கு உள்ளவும் இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தேர்தல் பின்னடைவை கண்டிப்பாக சந்திக்கும். ஏன்னா காங்கிரசுக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஒரு மூன்று விழுக்காடு வாக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு மூன்று விழுக்காடுக்கு முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளவுதான் காங்கிரஸ் வாக்கு. இது தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற வாக்கு. அதே போல டிடிவி தினகரனுக்கு ஒரு இரண்டரை விழுக்காடு வாக்கு பரவலாக இருக்கிறது, பரவலாக இருக்கிறது, அதிகமாக தென் தமிழகத்தில் இருக்கிறது. ஓபிஎஸ் நிலைமையும் அதே தான். ஓபிஎஸ்க்கு என்று தனியாக வாக்கு என்று நம்ம சொல்லவே முடியாது. அப்படி ஒரு வாக்கு இருப்பதாக அவர் நிரூபிக்கவும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட திரு ஓபிஎஸ் அவர்கள் பெற்ற வாக்கு என்பது மிக மிக சொற்ப வாக்கு தான். பெற்ற வாக்கு என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் எந்த ஒரு போட்டியும் திமுகவுக்கு ஏற்படுத்தவே இல்லை ஓபிஎஸ். அதனால ஓபிஎஸ் வாக்கு வங்கி என்ன நிலையில் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப டிடிவி, காங்கிரஸ், ஓபிஎஸ் இந்த மூணு பேரும் விஜய் கூட போனா திமுகவினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஏற்கனவே திமுக இன்றைக்கு தொண்டைக்குழிக்குள்ள இருக்கிறது, உள்ள போகுமா வெளியே வருமா அப்படின்னு தெரியாம எந்த நேரத்துல எதுவும் நடக்குதுன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அப்ப காங்கிரஸ் வெளியே போனா உள்ள போறது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உள்ள போறது யாரா இருக்கும்? பிரேமலதா விஜயகாந்தா இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்திடம் பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது திமுகவுக்கு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஏழு தொகுதிக்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாகவே தகவல். ஆனா காங்கிரஸ் வெளியே போய் பிரேமலதா உள்ள போனா விசிகா வெளியேறும் நாளைக்கு. எப்படி விசிகா வெளியேறும் அப்படின்னா, காங்கிரஸ் இல்லாத திமுக கூட்டணி பலமிழந்த கூட்டணி. அந்த பலமிழந்த கூட்டணியில விசிகா ஏழு தொகுதி இல்லை எட்டு தொகுதி இல்லை ஒரு ஆறு தொகுதியை வாங்கி வெற்றி பெற வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க? ஏற்கனவே அவர்களுக்கு வெற்றி பெறுகின்ற ஒரு சூழல் அந்த இடத்துல இருந்ததுனால விசிகா தொடர்ந்து கை கையோ காலோ பிளாஸ்டிக் சேரோ எதையோ ஒன்று பிடிச்சு காலத்தை கடத்தினாரு. அதற்கு காரணம் நாம் அதிகாரத்திற்கு உள்ளே இருக்கணும். அதிகாரத்திற்கு வெளியே இருந்து எல்லா விஷயங்களுக்கும் ரோட்ல போய் போராடுவதை விட அதிகாரத்திற்கு உள்ளே இருந்து நம்மால முடிஞ்சதை சில விஷயங்களை சாதிச்சுக்கணும். நமக்கு மட்டும். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எதையும் அவர் செஞ்சதே இல்லை, அவர் எதையும் செய்யவும் மாட்டார். ஏன்னா அது அவருடைய சுபாவம். இப்பொழுதும் திருமாவளவன் அவர்கள் அதிகாரத்திற்குள்ள நம்ம இருக்கணும். நமக்கு பின்னாடி ஒரு இரண்டோ மூன்றோ அல்லது இப்பொழுது இருப்பதை போல ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும், அதே போன்று நம்ம தொடர்ந்து இரண்டு முறை இரண்டு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டணியில் இருந்ததுனால தான் நம்ம போனோம். அதற்கு காரணம் காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இருந்ததுனால சற்று வலுவாக இருந்தது கூட்டணி. ஆகையால நம்ம வெற்றி பெற்றோம் தொடர்ந்து. இப்போ காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இருந்து வெளியே போனா நமக்கு இருந்தா நாம மைனஸ் ஆயிடுவோம். அதனால நாம அடுத்த கூட்டணியை நோக்கி போறதா நல்லதுன்னு திமுகவை விட்டு விசிகா விலக கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா தனித்து விடப்படும் திமுக, தனித்து விடப்படும் திமுக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி ஏதோ ஒரு கட்சி முதன்மை இடத்திற்கோ அல்லது இரண்டாவது இடத்திற்கோ போய் அமருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் சூழல்கள் அப்பதான் காட்டுது நமக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாசுடன் விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வருது. ஒருவேளை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட விஜயுடன் இணங்கி சென்று விட்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அதிமுகவினுடைய கூட்டணி இன்றைய சூழ்நிலையில பலமிழந்த கூட்டணியாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த கூட்டணியில ஒரு ஒற்றுமை இல்லை, கூட்டணி வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங் படுத்தல, அந்த கூட்டணியில ஒரு உறுதித்தன்மையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில பாமக போய் சேர்ந்தா தேர்தலினுடைய முடிவுல மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்பட்டு விட்டா அது ஐந்து ஆண்டுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகவும் நிதானமாகத்தான் முடிவெடுப்பார். ஆனால் அந்த முடிவு கண்டிப்பாக சரியான முடிவா இருக்கும். அது எந்த இயக்கத்தோடு அவருடைய கூட்டணி இருக்கும் அப்படின்னு நம்மால இப்போதைக்கு யூகிக்க முடியல. ஒன்று அதிமுகவாக இருக்கலாம் அல்லது புதிய அணியாக கூட இருக்கலாம். ஆனால் பாமக இணைகின்ற கூட்டணி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் நம்ம உறுதியா சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, திமுக அதிமுக இந்த இரண்டு இயக்கங்களுமே அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்பதில் நாற்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் உறுதியா இருக்காங்க தமிழ்நாட்டில். நாற்பது விழுக்காடு மக்கள் மட்டுமே அதிமுக திமுகவுக்கு இங்கே இருபது அங்கே இருபது வாக்குகள் வந்து உறுதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் காலகாலமாக தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு நிலையாக இருக்கின்ற வாக்குகள்.
அதை கடந்து மீதம் இருக்கின்ற அந்த நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் இந்த முறை தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தும். அது திமுகவுக்கு மட்டுமல்ல, அதிமுகவுக்கு மட்டுமல்ல, களத்தில் புதிதாக அதிகாரத்தை நுகர்கின்ற இயக்கங்களும் அந்த வாக்குகள் தான் அவர்களை அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து செல்லும். இத்தனை ஆண்டுகளாக கோழி பிரியாணி கோட்டை கொடுத்து இரநூறுவா கொடுத்து ஓட்டை வாங்கிட்டீங்க. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோழி பிரியாணி கோட்டை இரநூறுபா கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போடுவது மிகப்பெரிய சந்தேகம்தான். நீ எத்தனை கோடியே அள்ளி எரிச்சாலும் இந்த முறை திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஒரு முப்பது அல்லது ஒரு முப்பத்தி ஐந்து தொகுதிகள் திமுக வெற்றி பெற்று விட்டாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஆச்சரியம். எது நடக்கும்னு நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனா கூட்டணி மட்டும் காங்கிரஸ், விசிகா, டிடிவி தினகரன் விஜயுடன் செல்ல பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை காங்கிரஸ், விசிகா, டிடிவி விஜய் பக்கம் சென்றாலே திமுக தேர்தலுக்கு முன்பே மூன்றாவது இடத்திற்கு போயிடும். ஏன்னா அதுதான் கள நிலவரம். அன்பு உறவுகளே, என்ன நடக்கும் என்பதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பட்டாசா கொளுத்தி போட்டுட்டே இருக்காங்க. என்ன பண்றது? நேற்று நம்ம இது நடக்காதுன்னு சொன்னோம், ஆனால் இன்னைக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு இன்னொரு பத்திரிகையாளர் சொல்றார். அரசியலை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பேச்சு இன்றைக்கு உறுதியா இருக்காது, இன்றைய பேச்சு நாளைக்கு உறுதி சொல்ல முடியாது. இதுதான் அரசியல். ஆகையால நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. எது நடந்தாலும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.